வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 20/7/2022 புதன்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 2,44,000 கிலோ கொப்பரை 2,06,00,000 ரூபாய்க்கு கொள்முதல் ஆனது. அன்சல்பர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 88 ரூபாய் 25 காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் 90 ரூபாய் 15 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 82 ரூபாய் 69 காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் 88 ரூபாய் 29 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 68 ரூபாய் 35 காசுகள் முதல் ஒரு கிலோ அதிகபட்சம் 83 ரூபாய் 35 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.